ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Nakshatra. Welcome to Kothai Prabhu channel. இன்னைக்கு நம்ம சூப்பரான யம்மியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்துடலாம் வாங்க.
உப்பு உருண்டை செய்கிறதுக்கு நம்ம வந்து வீட்டு அரிசி வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கோம். சாப்பாடு வடிக்கிற அரிசி இது இது ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கோம். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை கழுவி எடுத்துக்கலாம். இந்த அரிசி வந்து நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும். இதுக்கு வந்து தேங்காய் உடச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை மூடி தேங்காய் போடணும். தேங்காய் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் நம்ம வந்து முதல்ல தேங்காய் அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் முதல்ல அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறமா தான் அரிசி போட்டு அரைக்கணும். தேங்காய் வந்து தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது கூட சேர்த்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கணும். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம வேறு குண்டானில் மாற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். தேவையான அளவு கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கடுகு வெடித்தோடனே இதெல்லாம் அதில் போடணும். கடுகு வெடிச்சிருச்சு. எடுத்து வச்சிருந்த காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி ப்ரௌன் கலரில் ஆகணும். ஆனோடனே மாவு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ சின்னதாக வச்சுட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் இது மாவு அரைக்கும் போது கூட போட்டுக்கலாம் உப்பு. மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி மாவை இறக்கிக்கலாம். இந்த பதத்தில் நம்மளுக்கு நல்லா மாவு வரணும். இப்படி பிடிச்சி வைக்கணும் மாவை. இது பண்ணும் போது நல்லா ஸ்லோவாக வச்சு பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துன்னு வந்து வச்சிட்டோம். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். வாங்க வெந்துருச்சான்னு பார்க்கலாம். லைட்டாக தண்ணி தொட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டலை, வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூடாக இருக்குது. ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் உப்பு உருண்டை ரெடி. இது வாங்க டேஸ்ட் பார்த்து சொல்லலாம். வா, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக இருக்கும். இதோட இந்த வீடியோ முடியுது. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டு போயிடுங்க. பாய்.